அனைவருக்கும் வணக்கம். காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவன் நீ என்று கவிஞர் வாலியால் புகழ்ந்துரைக்கப்பட்டவர் கண்ணதாசன். அவர் தன்னுடைய திரைப்பட பாடல்களின் வழியாக நம் வாழ்க்கைக்கு தேவையான வண்ண தத்துவங்களை எங்கனம் பறைசாற்றியிருக்கிறார் என்று பார்ப்போமா? இன்றைய பரபரப்பான காலகட்டத்தில் வயது வித்தியாசமின்றி பெரும்பாலானோருக்கு மன அழுத்தம், பதட்டம். பலர் உந்துதல் வகுப்பு பயிற்சிகளுக்கெல்லாம் செல்கின்றார்கள். கண்ணதாசனுடைய இந்த ஒரு பாடல் போதும், உடனே உற்சாகம் ஊற்றெடுக்கும், உந்துதல் ஏற்படும். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், லலா லா லா என்று சொல்லித்தான் பாருங்களேன், உடனே மகிழ்ச்சி கொப்பளித்து கரை புரண்டு ஓடும். இதுதான் கண்ணதாசனின் வண்ண மாயம். பெரும்பாலான நேரங்களில் நம்முடைய சிந்தனை அடுத்தவர் என்ன செய்கிறார், என்ன நினைக்கிறார் என்றே தறிகெட்டு ஓடும். மற்றவர்களுடைய உண்மை நிலையோ பிரச்சனையோ நமக்கு வெளிப்படையாக தெரியாது. இதற்கு காரணம் என்ன? இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. மனித இயல்பை அழகாக காட்டுகின்றார் கண்ணதாசன். அது மட்டுமல்ல, என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை என்று நிதர்சனமான உண்மையை எடுத்து கூறும் அற்புத வரிகள். அதனால்தான் அடுத்தவர் என்ன செய்கிறார் என்று நினைப்பதை விடுத்து அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். இது போன்ற திரைப்பட பாடல்கள் கண்ணதாசனால் திவ்ய பிரபந்தங்களாயின. பெரும் புயல் காற்று அடிக்கும் பொழுது உயரமாக உயர்ந்து நிற்கும் மரம் கூட வீழ்ந்து விடுகின்றது. ஆனால் வளைந்து கொடுக்கும் நாணல் தப்பித்து விடுகின்றது. எனவேதான் நெகிழும் தன்மை நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகளை சந்திக்க உதவி புரிகின்றது. வாழ்க்கை என்பது சிறகை கொண்டு பறப்பது மட்டுமல்ல, சிலுவையை சுமப்பதும் வாழ்க்கையின் ஓர் அங்கம்தானே. ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலது, காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை. எத்தனை அற்புதமான வரிகள் பாருங்கள். அதில் மேலும் ஒரு வரி வரும், மனித ஜாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா என்று.
பெரும்பாலான நேரங்களில் நம்முடைய மனம் நம்மை எப்படி அலைக்கழித்து விடுகின்றது என்பதை அனுபவத்தில் நீங்களே உணர்ந்திருப்பீர்கள். வேறொரு பாடலில் பூமியிலிருந்து வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே என்று நாணயத்தின் ஒளி பொருந்திய மறுபக்கத்தையும் காட்டுகின்றார் கண்ணதாசன். இன்றும் பல குடும்பங்களில் இந்த பாடல் மேற்கோளாக காட்டப்படும். இன்று அவன் வெற்றி பெற்று விட்டான் என்றால் அவன் எல்லாரையும் விட புத்திசாலி என்று பொருள் அல்ல. நாளை உன்னுடைய காலம் கனியும் போது உனக்கு வெற்றி கனி கிட்டும். யாராருக்கு எப்போது எது எது கிடைக்க வேண்டுமோ அப்போதுதான் கிடைக்கும். பாடலை ஊகித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. அருமையான மன அமைதி தரும் வரிகள். ஆவது ஆகும் காலத்து ஆகும், போவது போகும் காலத்து போகும் என்ற கம்பராமாயண தத்துவத்தை அப்படியே இந்த பாடல் பிரதிபலிக்கின்றது என்பது என்னுடைய கருத்து. நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு தன்னை அறிவதே. பகவத்கீதையும் அதைத்தான் சொல்கிறது, உன்னை நீயே உயர்த்திக்கொள் என்று. பேதை முதல் மேதை வரை, போகி முதல் யோகி வரை அனைவருக்குமான வலிய கருத்துக்களை எளிய சொற்களில் எத்தனை அழகாக கண்ணதாசன் பாடியிருக்கின்றார். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். வள்ளுவர் சொன்ன வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற கருத்தை உருமாற்றி கருமாற்றாமல் இந்த பாடலில் பாடியிருக்கின்றார் கண்ணதாசன். வயது ஏற ஏற நம்முடைய நெருங்கிய வட்டத்தில் நட்போ சுற்றமோ யாராவது மறைந்த செய்தி வரும். அப்போது நமக்கெல்லாம் அச்சம் வரும், பதட்டம் வரும். பல பேருக்கும் நிகழ்வதுதான் இது. அந்த நேரத்தில் இந்த பாடலை நாம் மனதில் இருத்திக் கொள்ளலாம். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடமேது. வாழ்க்கை என்பது வியாபாரம், வரும் ஜனனம் என்பது வரவாகும், அதில் மரணம் என்பது செலவாகும். போனால் போகட்டும் போடா. இப்படி நம்முடைய மனதை தேற்றிக்கொள்வது கடினம்தான்.
யாக்கை நிலையாமை பற்றி திருவள்ளுவர், திருமூலர், பட்டினத்தார் இவர்களெல்லாம் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை சாமானிய மனிதன் படித்து அறிந்து கொள்ள முடியாது. நம் வாழ்க்கை தத்துவங்களை சாமானிய மனிதனுக்கும் சாரல் மழையாக கொட்டி இருக்கின்றார் கண்ணதாசன். சிறுகூடல் பட்டியில் பிறந்த சித்தன் தன்னுடைய திரைப்பாடல்களால் நம்முடைய சிந்தனையை உயர்த்தி வைத்த புத்தன். ஆம், தன்னுடைய திரைப்பட பாடல்களின் மூலம் நம் வாழ்க்கைக்கு தேவையான வண்ண தத்துவங்களை அழகாக உரைத்த கண்ணதாசன் நிச்சயம் திரை உலக கம்பன் என்று போற்றப்பட வேண்டும். நூறாண்டுகள் கடந்தாலும் அவனுடைய பாடல்களும் தத்துவங்களும் நிச்சயம் நிலை பெறும், ரசிக்கப் பெறும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.